Hi friends, welcome to Ensamayal Ulagam. இன்றைக்கி நம்ம சேனலில் எந்த மாதிரி வீடியோ பார்க்க போகிறோன்னா, மல்லிகைப்பூவும் பச்சை கலர் இலையும் வச்சு ரொம்ப சிம்பிளாக அழகாக வந்து bridal flower எப்படி ரெடி பண்ணியிருந்தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக இந்த பூ ரெடி பண்ணிடலாங்க. இதுக்கு இந்த மாதிரி பச்சை கலர் இலையை வந்து சின்ன சின்னதாக பிச்சு எடுத்துக்கோங்க. இது வந்து பூ மார்க்கெட்டில் வந்து இந்த மாதிரி இலை வகைகள் வந்து நிறையாவே கிடைக்குங்க. அதில் எந்த மாதிரி இலை எடுத்துட்டாலும் சரி, க்ரீன் கலர் சாரியாக இருந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க. கலருக்காக ஸ்ப்ரேயெல்லாம் யூஸ் பண்ணாமல் அழகாக இந்த மாதிரி இலை வச்சே கட்டிடலாங்க. நான் இன்றைக்கி பூ கட்டுறதுக்கு வந்து பேப்பர் ஸ்ட்ரா தாங்க எடுத்திருக்கேன். நீங்கள் வாழைநார் இருந்தால் கூட கட்டிக்கலாங்க. வாழைநார் வந்து நிறைய பக்கம் கிடைக்காது, எல்லார் வீட்லேயும் இருக்குன்னு சொல்ல முடியாது. ஆனால் பேப்பர் ஸ்ட்ரா வந்து நம்ம கடையிலே கிடைக்குங்க. அதனால் பேப்பர் ஸ்ட்ரா வச்சு நான் கட்டியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி டிசைன் பண்ணிக்கலாங்க. இப்போ ரெண்டு மல்லிகைப்பூ சென்டரில் வந்து ஒரு மல்லிகைப்பூ வச்சு ரெண்டு சைடும் இந்த மாதிரி இலை கூட வைக்கலாம். இல்லைன்னா ரெண்டு சைடும் மல்லிகைப்பூ வச்சுட்டு சென்டரில் இலை கூட வைக்கலாங்க. உங்களுக்கு எப்படி டிசைன் பிடிக்குதோ அந்த மாதிரி வந்து டிசைன் பண்ணிக்கிங்க. நான் இன்றைக்கி வந்து ரெண்டு சைடும் வந்து மல்லிகைப்பூ வச்சுட்டு சென்டரில் வந்து இலை வைக்க போகிறேங்க. ஃபஸ்ட்டு பேப்பர் ஸ்ட்ராவை பின் பண்ணுறதுக்கு அளவாக கொஞ்சம் கேப் விட்டுட்டு ஒரு 2-3 சுற்றி சுற்றி இந்த மாதிரி முடிச்சு போட்டுக்குங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சமாக நூல் விட்டுருப்போம் இல்லைங்களா, அந்த நூலையும் இந்த சைடு நூல்கண்ணில் இருக்கிற நூலையும் சேர்த்துன மாதிரி ஒரு 2 முடிச்சு போட்டுக்கணுங்க. நூல்கண்ணில் இருக்கிற நூலை கட் பண்ண வேண்டாங்க, அந்த சின்ன நூலை மட்டும் கட் பண்ணி விட்டால் போதும். இப்போ இது வந்து பூ சுற்றிட்டே தாங்க வரப்போகிறோம், முடிச்சு போட மாட்டோம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு 2 பூ அந்த முடிச்சுக்கு மேலேயே வச்சுக்கணும். அதாவது ரெண்டு சைடும் வர மாதிரி பூ வச்சுக்கோங்க. மல்லிகைப்பூவை வச்சு ரெண்டு சுற்றி சுற்றிக்கணுங்க. ஃபஸ்ட்டு பூக்கு மட்டும் நார்மலாக முடிச்சு போடுற மாதிரி கூட போட்டுக்கலாம். இப்போ அடுத்த பூ கொஞ்சமாக கீழே இறக்கி வைங்க. ரெண்டு சுற்றி இப்படி சுற்றிட்டு ஒரு விரலில் அந்த நூலை இப்படி பின்னாடி பிடிச்சிக்கணும். அடுத்து இன்னொரு கை எடுத்து பூ எடுத்து வச்சுக்கலாங்க. ஒவ்வொரு சுற்று சுற்றுனதுக்கு அப்புறமாவும் பேக் சைடில் அந்த நூலை வந்து லூஸ் விடாமல் பிடிச்சிக்கணும். அப்போ தான் வந்து பூ வந்து உதிர்ந்து வராமல் இருக்குங்க. ஒவ்வொரு பூ வைக்கும்போதும் கீழே கொஞ்சம் இறக்கி இறக்கி வைக்கணும் அடுத்தடுத்த லைனு. இப்போ நான் வந்து ஒரு 4 பூ வச்சுருக்கேங்க. இப்போ சென்டரில் வந்து பச்சை கலர் இலை அதே மாதிரி கொஞ்சம் இறக்கி வச்சு ஒரு 2 சுற்று சுற்றியிருக்கேன். இப்போ அடுத்தது மறுபடியும் வந்து மல்லிகைப்பூ வச்சுக்கலாங்க. ஒவ்வொரு தடவை வைக்கும்போதும் ஒரு ஸ்டெப் வந்து கீழே இறக்கி வச்சிங்கன்னா போதும், அப்படியே அடுக்கடுக்காக பூ வந்து கட்டின மாதிரி வந்துடுங்க. 2 மல்லிகைப்பூ சென்டரில் வந்து ஒரு மல்லிகைப்பூ வச்சுருக்கேன். மறுபடியும் வந்து 2 சைடு மல்லிகைப்பூ இந்த மாதிரி வைக்கும்போது உங்களுக்கு கேப்பே இல்லாமல் வரும். அடுத்து எப்பவும் போல் அந்த பச்சை கலர் இலை வச்சுக்கலாம். நீங்கள் பச்சை கலர் இலைக்கு பதிலாக ரோஸ் கூட வைக்கலாங்க. சாரீ கலர் என்னவோ அதுக்கு மேட்ச் பண்ணி பூ வந்து சூஸ் பண்ணிக்கிங்க. பர்பிள் கலர் இருக்குங்க, ரெட் கலர் இருக்குது. இந்த மாதிரி எந்த ஒரு டிஃப்ரெண்ட்டான பூ வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. ஸ்ப்ரே பண்ணாமல் இந்த மாதிரி ஒரிஜினல் பூ வச்சு கட்டினீங்க அப்படின்னா ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ லாஸ்ட்டு பூ வச்சு 2 சுற்று சுற்றிட்டு அதை அப்படியே பேக் சைடு திருப்பிக்கணும். திருப்பிட்டு எப்பவும் போல் முடிச்சு போட்டுக்கணுங்க. உங்களுக்கு இந்த மாதிரி வந்து பூ முடிச்சு போட வரல அப்படின்னா நூலை கட் பண்ணி விட்டுட்டு ஒரு விரலை இடையில வச்சு கூட நார்மல் முடிச்சு போட்டுக்கலாம்.
இப்போ லாஸ்ட் இதுக்கும் 2-3 முடிச்சு போட்டுட்டு நூலை கட் பண்ணி விட்டுக்கலாங்க. அது மாதிரி பின் பண்ணுறதுக்கு அளவாக அந்த ஸ்ட்ராவை கட் பண்ணி விட்டுக்குங்க. வாழைநார் இருந்துச்சுனாலும் வாழைநாரில் கட்டலாங்க. இல்லை கம்பி இருந்துச்சுன்னா அந்த கம்பியில் கூட இந்த மாதிரி கட்டலாங்க. அதாவது பூக்குனே இருக்குங்க, பிரைடல் ஃப்ளவருக்குனே வந்து ஒரு கம்பி இருக்கும். அந்த கம்பி வச்சு கூட நீங்கள் கட்டலாங்க. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப அழகாக இருக்குங்க. ஒன் சைடாக வைக்கிறதுக்கும் அழகாக இருக்கும், இல்லை கொண்டை சுற்றி வைக்கிறதுக்கும் அழகாக இருக்குங்க. ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். க்ரீன் கலர் சாரீக்கு அட்டகாசமாக இருக்குங்க. கொஞ்சம் வித்தியாசமாகவும் இருக்கும். இல்லைன்னா ஃப்ரீ ஹேர் விட்டு அப்படியே பட்டையாக கூட வச்சுக்கலாங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.